வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் சப்போட்டாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் எவ்வளவு சத்துக்கள், எவ்வளவு வைட்டமின்கள், இதை எப்படி சாப்பிடலாம், இதில் எப்படி டேஸ்ட் இருக்குது, அப்படி எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த சப்போட்டாவில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B, vitamin C இவ்வளவும் இருக்குது. தாமிரம், நார்ச்சத்து, தாதுக்கள் இவ்வளவும் இருக்குது. இதில் இனிப்பாகவும் கேரமல் சுவையாகவும் இது இருக்கும். அடுத்ததாக இதில் இந்த தோலை எடுத்துட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீளமாக பெருசாக விதை இருக்கும் பாருங்கள். ரெண்டாக எடுத்தாச்சு பாருங்கள். இந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நீளமாக இருக்குது. இதை நம்ம வந்து கொஞ்சம் அந்த ஈரப்பதம்லாம் காஞ்ச பிறகு நம்ம முளைக்க போடலாம், செடியாக வரும். நம்ம வந்து தனியாக போய் கடையில் கூட செடி வாங்க வேண்டியதில்லை. அதுக்குள்ளே நல்ல மண் கொஞ்சம் எருவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த விதையை அதில் போட்டுட்டு அடிக்கடி தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அழகாக முளைச்சி செடியாக வந்துடும். பெருசாக வந்ததும் நல்லா நம்ம வந்து இதுக்கு வந்து தேவையான உரங்கள், எருவு எல்லாம் வச்சு பெருசாக உண்டு பண்ணோம் அப்படிங்கையில் அடிக்கடி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தோம் கையில் நல்லா பெரிய செடியாக வந்து பூ பூத்து காய் காய்ச்சி கனியை கொடுக்கும். நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டே இதை வந்து சாப்பிட்லாம். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த விதையை எடுத்துட்டு இந்த சதை இருக்குது பாருங்கள், அழகாக அந்த விரல்னால் இப்படி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வரும். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அந்த இது சாப்பிட சாப்பிட ஆசையாக இருந்துக்கிட்டே இருக்கும். செமையாக டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் வந்து சர்க்கரையோட அளவு ரொம்ப அதிகரிக்கும். இதில் மில்க் ஷேக் செஞ்சும் சாப்பிடலாம். இதில் கால்சியமும் இருக்குது. இதனால் உடல் வளர்ச்சியும் அதிகரிக்கும், எலும்புகள் வலுவாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. கண்ணுல உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் இது வந்து சரி பண்ணும். வயதான காலத்துலேயும் கூட பார்வை குறைபாடு ஏற்படாமல் பாதுகாக்கும். இதை தொடர்ந்து நாம் வந்து சாப்பிட்டா அதிக ஆரோக்கியமாக இருக்கலாம். இது குடல் எரிச்சலை சரி செய்யும், உணவு குழல், இரைப்பை இதில் உண்டான பிரச்சனைகளையும் சரி செய்யும். இதை சாப்பிட்றதால மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். ஆனால் இதை காயாக, அதாவது சரியாக பழுக்காமல் தேறின காயாக இருக்கும்போது சாப்பிட்டா வயிற்று கடுப்பு, வயிற்றுப்போக்கு இது எல்லாத்தையுமே அது வந்து சரி பண்ணும். குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த தாய்க்கு தாய்ப்பால் வந்து கொடுக்கும்போது உடல் சோர்வாகும், மயக்கம் வரும். இதை இந்த சப்போட்டா பழத்தை சாப்பிட்டா அந்த இதை வந்து சரி பண்ணும். இது வாய் புண், வயிற்று புண்ணை சரி பண்ணும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், உடல் பருமனையும் குறைக்கும், அதிக அளவில் ஆரோக்கியத்தை தரும். இந்த பழத்தை ஒரு நாளைக்கு ரெண்டு பழம் வீதம் தினமும் சாப்பிடலாம். ரெண்டு பழம் தான் சாப்பிடணும்னு இல்லை, நிறையா வேணும்னாலும் நம்ம வந்து சாப்பிடலாம். ஆனாலும் வந்து ரெண்டு பழம் டெய்லி ரெண்டு பழம் சாப்பிட்டோம்னாலே வந்து அவ்வளவு ஆரோக்கியத்தையும் அவ்வளவு சத்தையும் நம்மளோட உடலுக்கு தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.